கேட்டிருக்கீங்க. இது டீன்ஸ்லேயும் அந்த டீன்ஸ்லேருந்து ஆரம்பிக்கும் போது நிறைய ஒரு உணர்ச்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வித்தியாசமாக வரும். அது எஸ்பெஷலி ஆப்போசிட் செக்ஸை நம்ம பார்க்கும் பொழுது இந்த மாதிரி உணர்ச்சிகள் வருதுன்னா ஒரு இடத்துல அந்த இடத்துல லஸ்ட் ஒரு அட்டாச்சாக இருக்குன்னு அர்த்தம் இல்லை. சில நேரத்தில் ஒரு ஒரு அழகை ரசிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு சில பேர்லாம் பொண்ணுங்களை பார்ப்பாங்க சரிங்களா? அப்போது அந்த இடத்துல ரசிக்கிறதுன்னு வச்சுக்கிறத காட்டிலும் அந்த இடத்துல ஒரு இச்சையான ஒரு காரியம்தான் முதலாவது உள்ளால போகும் இல்ல? அந்த அந்த இச்சை தான் ஒரு பாவமாக வருங்காலத்தில் உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும். நம்ம பார்க்கறதுல என்ன தப்பு இருக்குது? சில பேர் சொல்லுவாங்க, சைட் அடிங்கடா அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்பாங்க. சும்மா பார்க்கறதுல என்ன தப்பு இருக்குது? அந்த சின்ன ஒரு பார்வையில் உங்களுக்கு அந்த பாவத்தை நீங்கள் உள்ளால கன்சீவ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. அது உள்ளால வந்து வந்து நாளடைவில் நீங்கள் பழக ஆரம்பிக்கணும், கிட்ட போகணும்னு ஆரம்பிக்கும், பேச தோணும், அவங்களோட நெருங்கி பழகணும்னு ஆரம்பிக்கும். இது எல்லாமே ஒரு ஒரு எண்டில் போய் முடியும். இப்போ எதுக்கு எடுத்தாலும் எனக்கு அந்த மாதிரி உள்ள ஒரு காரியம் வருதுன்னா டெஃபினெட்லி நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணணும் சரிங்களா? எதை பார்த்தாலும் எனக்கு அந்த மாதிரி இச்சையாக தோணுது, யாரை பார்த்தாலும் எனக்கு அசிங்கமாக தோணுதுன்னா உங்களுக்குள்ள ஒரு சம்திங் is wrong. அது நீங்கள் ஆண்டவர்கிட்ட டெஃபினட்டாக கேட்கணும். நான் I would suggest நீங்கள் இன்னும் ஆண்டவர்கிட்ட அந்த வார்த்தையின் மூலமாக நீங்கள் நெருங்கி பழக வேண்டும். அந்த வார்த்தை உங்களை காப்பாற்றும். சில நேரத்தில் எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எங்கே பார்க்கணும், எதை பார்க்கக்கூடாது, எப்படி அதை நீங்கள் எடுத்துக்கணும், எடுத்துக்கொள்ளக்கூடாது, ஸோ எப்படி நீங்கள் மற்றவங்கள ஒரு சகோதரி மாதிரி பார்க்கறது இல்லை சகோதரனை மாதிரி பார்க்கறது, இது எல்லாமே வேதத்தின் மூலமாக ஆண்டவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார்.
Okay, right. இப்போ வந்து பொண்ணை பார்த்தா பையனுக்கு வரணும். இப்போ பையனுக்கெல்லாம் எப்படி தெரியுமா, பையனை பார்த்தா தான் பையனுக்கு வருது, பொண்ணை பார்த்தா தான் பொண்ணுக்கு, அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இருக்கும். அதனால் ஒரு ஹியூமன் பீயிங்க்கு it is very common. As அண்ணன் சொன்னது போல் நம்ம அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அக்கா ஸ்னேகா அக்காக்கு ஒரு கொஷின். எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, ஆனால் அவங்க பாய் ஃப்ரெண்டு, சரியா? ஒரு பாய் ஃப்ரெண்ட், அவங்க ரொம்ப நல்ல பையன்தான். ஆனால் பேசலாமா பேசக்கூடாதா? Whether I can I have a boy friend or a girl friend, girl friend boy friend வச்சுக்கலாமா வச்சுக்க கூடாதா, பேசலாமா பேசக்கூடாதா, இல்லை தப்பு இருக்கா தப்பு இல்லையா? ஃப்ரெண்டு தான், ஆனால்
ஃப்ரெண்டு தான். ஆனால் நீங்கள் அது வந்து எல்லா நிறைய பேர் இருக்கிற நேரம் நீங்கள் பேசிக்கோங்க. தனிப்பட்ட விதத்தில் அவங்க கூட பேசணும்னு நினைக்கும் போதில் அது சம்டைம்ஸ் ராங்காக போகிறதுக்குரிய சான்சஸ் தான் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ இருக்கிற காலகட்டங்களில் நீங்கள் எல்லார் கூடயும் பழகலாம், பேசலாம். பட் எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் என்ன வச்சுக்கோங்க, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அது என்றைக்குமே நல்லது. அது எவ்வளோ க்ளோஸ் பாய் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, ஆல்வேஸ் கீப் டிஸ்டன்ஸ். டச் பண்ணி பேசுகிறத தவிர்த்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இருக்கிற பிள்ளைங்கெல்லாம் வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையே இல்லை. ஆனால் இதுதான் ரூல். என்றைக்குமே வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு மேக்ஸ் சால்வ் பண்ணணும்னா என்ன சொல்கிறாங்க, ஒரு ஃபார்முலா சொல்கிறாங்கல்ல, ஒரு ஹோலி லைஃப் லீட் பண்ணுறதுக்கு இது வந்து ஒரு ஃபார்முலா. இதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்றைக்குமே எப்பயுமே பிரச்சனை இருக்கவே இருக்காது. கொஞ்சம் ஏற்றுக்கிறதுக்கு இந்த ஜென்ரேஷனுக்கு இது கஷ்டம்தான், பட் இதுதான் உண்மை.
நான் அக்கா சொன்னதை நான் அப்படியே ஏற்றுக்கிறேன். இன்னும் ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன். தங்கச்சி, நீங்கள் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டீங்க, பிரச்சனையே இல்லை. பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டீங்க, பிரச்சனையே இல்லை. ஏன் உங்களுக்கு பயம் வருது? If is a boy friend no problem at all. But Chennai ஸ்டைலில் இதில் பிரச்சனை இருக்குது. ஏன் தெரியுமா? அவன் ஒவ்வொரு பேருக்கும் ஒரு ஒரு அர்த்தம் வச்சுருக்கான். பெஸ்டி, பாய் ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டுக்கு ஒரு படி மேலே, ஒரு இன்ச்சு கீழே, அரை இன்ச்சு மேலே, கால் இன்ச்சு கீழே, இதெல்லாம் அந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸு. அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறதுனே தெரில. நல்லா சொல்ல பாருங்கள். ஒரு நல்ல நல்ல தோழி, உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்கன்னா அவங்கள கூட வித்தியாசமாக யோசிக்கக்கூடிய ஒரு மனநிலை குறுக்கேடாக இருந்தால் வரதான் செய்யும். ஆனால் நீங்கள் முதல்ல தெளிவாய்க்குங்க. நீங்கள் பாய் ஃப்ரெண்ட் தான் கேட்குறீங்களா, அந்த பாய் ஃப்ரெண்டுக்கு வேறு ஒரு அர்த்தம் வச்சுருக்கீங்களா? ஃபஸ்ட்டு என்னோடய கேள்வி. ரெண்டாவது கேள்வி, அப்படி ஒரு விஷயம் நீங்கள் யோசிக்கும் போது அது உங்களுக்கே குறுகுறுன்னு இருந்துருச்சுன்னா அதில் தப்பு இருக்குன்னு அர்த்தம், விட்டுறணும்.
எஸ்.
ஓகேவா? ஏதோ ஒரு அதில் ஒரு ப்ரிக்கிலிங் ஹார்ட் உங்களுக்கு இருக்குல்ல, எனக்கு வேறு மாதிரி ஒரு இது வருது, அதனால தான் இதை கேட்டுக்கிறேன், இதை கண்டிப்பாக நான் சக்ஸஸ், அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் என்ன தாட்டோட நீங்கள் அப்ரோச் பண்ணுறீங்க, உங்கள் மைண்டில் என்ன இருக்குன்றது உங்கள் கையில் தான் இருக்குது. ரெண்டாவது இன்னொன்றுன்னா, 1 மினிட், ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஒரு ஆப்போசிட் செக்ஸ் கூட, ஒரு தங்கச்சி கூட, ஒரு தம்பி கூட, ஃப்ரெண்டு, கேர்ள்ஸ், பாய்ஸ் பேசும்போது 1 மினிட்டுக்கு மேலே அர்த்தமாக பேசக்கூடிய ஒரு வாய்ப்பே இல்லையாங்க. அதுக்கு மேலே பேச வேண்டிய விஷயமே இருக்காது. ஒரு நிமிஷத்துக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் பேசி முடிச்சிடலாமா? அதை தாண்டி நீங்கள் பர்பஸாக உங்களுடைய கான்வர்சேஷனை எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்கன்னா there is something wrong. இது செகண்ட். மூணாவது என்ன அப்படின்னா, there is no need to talk in private. நீங்கள் மொபைலில், இன்ஸ்டாகிராமில், வாட்ஸ்அப்பில் இப்படிலாம் தனியாக நீங்கள் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. That leads to many problem. ஏன் அப்படின்னா,
இல்லை, அப்பா அம்மா முன்னாடி தான் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறோம்.
அப்பா அம்மாவுக்கு முன்னாடி.
ஆமாம், ப்ரைவேட்டாலாம் கிடையாது. அப்பா அம்மா முன்னாடி தான் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறோம்.
ஆனால்
பண்ணலாமா அப்படி?
எதுவாக இருந்தாலும் சரி, நான் தான் சொல்கிறேனே, if it is a genuine talk it's okay. ஒரு நிமிஷத்துக்கு மேலே பேச வேண்டிய அவசியம் கிடையாது, ப்ரைவேட்டாக பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்கள நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நேரில் அதை கேட்டு முடிச்சிடலாம் சிம்பிளாக.
இல்லை, ஏதாவது அசைன்மெண்ட்டு, செமினார், டவுட்டு கேட்கணும்னா?
அதான் நான் சொல்கிறேன். If you are finding exactly அண்ணன் கேட்ட கேள்வி கேட்டு நீங்கள் என்ன அசைன்மெண்ட் பண்ணுறீங்கன்றது தான் மேட்ரு. புரியுதா? நல்லா கவனிங்க, என்ன அசைன்மெண்ட் பண்ணுறீங்கன்றது தான் மேட்டரு. நீங்கள் மேட்டரையே அசைன்மெண்ட்டாக பண்ணுறீங்கன்னா அது ஒரு ப்ராப்ளம். புரியுதா? அப்போ நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்காதீங்க. I am physics professor. நான் குவாண்டம் ஃபிசிக்ஸ்னு ஒன்று எடுக்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு வேர்டு நான் என்ன சொல்லிக்கிறேன், மேட்டர்னு எழுதி போடுவோம். போட்டோன்னே கிளாஸே சிரிக்கும். அப்போ அவனுக்கு மேட்டர்னா என்னன்னு தெரியுப்பா அப்படின்னு, தெரியுமாப்பான்னு கேட்பான். அவன் மேட்டர்னா ஒரு விஷயம், அவ்வளோதான். இதுலேயே தெரியுது இங்கே இருக்க யாருமே நல்லாவே யோசிக்கல அப்படின்னு. There is two meaning for everything, but what is inside your box? Okay, if you are clear, when I am saying it is a matter, you will take it as a matter, you won't take it as a matter. புரியுதா?
இல்லை, புரியல, ஆனால் நல்லா இருக்கு கேட்குற.
ரைட்.
அக்கா சொல்லுங்கள் ப்ளீஸ். எஸ், சரி, மைக் மைக். எஸ்,
எப்போ நம்ம செய்கிற காரியத்தை செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு டவுட் வருதோ, கண்டிப்பாக அதுக்கு ஆன்சர் வேண்டாம் தான்.
Okay, right. ஒரு நெருடலாக இருந்தாலே வேண்டான்னு நீங்கள் அதை முடிவு பண்ணிக்கணும். இப்போ இருக்கிற யங்கர் ஜெனரேஷனுக்கு அவங்க கொடுக்குற ஒரு அட்வைஸ் என்னன்னா, அது நெருடலாக இருக்கிறதுனால தானே எழுதி போடுறோம். சம்திங் ஒரு மாதிரி ஹிண்ட்ரன்ஸாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா வேண்டாம், அந்த ரிலேஷன்ஷிப்பே வேண்டாம். ஆண்டவர் அதை விட நல்ல குட் ஃப்ரெண்ட் கொடுப்பார். எல்சிஏக்கு அது சொல்லணுமா? எஸ், இல்லை மைக் வாங்கினி. Okay, right. நான் பாவத்தில் என்னால் விடுபடவே முடியலை, அதுக்கு என்ன பண்ணுறது? பிப்ளிக்கலாக எனக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எல்சிக்கா, பாவத்திலிருந்து நான் பாவம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நான் செஞ்சிடுறேன். அப்படி மறுபடியும் மறுபடியுமா நான் விழுகிறேன். இது இயல்பு தானா? இதுக்கு விடுபடுவதற்கு நான் என்ன செய்யணும்? இல்லை நான் அப்படி விழுகிற நேரத்தில் நான் எனக்கு ஒரு நல்ல ஒரு அட்வைஸ், எனக்கு ஒரு சப்போர்ட் என்னவா இருக்கும்?
பாவத்தில் விழுறதுக்கு ஓப்பன் சாய்ஸ். கண்ணால் செய்கிற பாவங்கள், சிந்தனையில் செய்கிற பாவங்கள், கையால் செய்கிற பாவங்கள், காலால், இப்படி நிறைய பாவங்கள் இருக்குது. நம்ம செய்கிறது பாவம்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. கண்ணாலேயோ இல்லை சிந்தனையாலேயோ பார்வையாலேயோ ஏதோ ஒரு பாவம் செய்கிறோம், அது பாவம்னு தெரிஞ்சிருச்சு. அதிலிருந்து விடுபடணுன்ற அந்த ஒரு தாட்டுக்கும் இந்த கேள்வி எழுதினவங்க வந்துட்டீங்க. It's a good one. அதுலேருந்து விடுபடுறதுக்கான வழி வேத வசனம் மட்டும்தான். பைபிள் வாசிங்க. அந்த வேத வசனம் மறந்து போயிடுது அப்படின்னா உங்களுக்கு எந்த வசனம் அன்றைக்கி பேசுதோ அதை ஒரு ஸ்லிப்பில் எழுதி பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு வசனம் மறந்து போயிடுது, அது என்னால் ஞாபகத்தில் வச்சுருக்க முடியல, பல வேளைகளில் நான் வெளி உலகத்துக்குள்ளே போகும்போது நான் மறந்துடுறேன் அப்படின்னு சொல்லினா ஒரு சின்ன ஒரு பிட் பேப்பரில் எழுதி அதை பாக்கெட்டில் வச்சுக்கோங்க.
Reminder.
அடிக்கடி அதை ரிமைண்டர் மாதிரி எடுத்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம மைண்டில் அது வந்துகிட்டே இருக்கும். அப்பப்போ நம்ம எந்த வகையில் சிந்தனையில் போகிறோமோ பார்வையில் போகிறோமோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு ப்ராக்டிக்கல் ஐடியா. பாவத்திலேருந்து வெளிவர முடியாது அப்படின்றது கிடையாது. எப்படிப்பட்ட பாவமாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம ஜெபத்தோட இந்த வசனத்தோட நம்ம முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக வெற்றியுள்ள வாழ்க்கை, பாவத்திலிருந்து விடுபட்ட ஒரு வாழ்க்கை அப்படின்றது சாத்தியமே.
Okay, right. Yes Anna.
நான் ஒரு பாயிண்ட் ஆட் பண்ண விரும்புகிறேன்.
Yes,
அக்கா சொல்கிறது எக்ஸாக்டாக 100% ட்ரூ. நம்ம பலத்தால் பாவத்தை மேற்கொள்ள முடியாது. அநேக நேரத்தில் நம்ம ஃபாஸ்டிங்கை போடுவோம், 21 நாள் போட்டுருவோம், 40 நாள் போட்டுருவோம். ட்ரை பண்ணி பார்ப்பீங்க, 41 நாள் கண்டிப்பாக அதே பாவத்தில் விழுவீங்க. ஏன்னா நீங்கள் மாம்சத்தில் ட்ரை பண்ணுறீங்க. நம்ம பலத்தால் முடியாது, தேவனுடைய பலத்தால் நம்ம ஜெயிக்க முடியும்.
ஆமென், ஹalleluya.
ஹல்லேலூயா. அப்போ தேவனுடைய பலன் எனக்குள்ளே வந்தாதான், பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே வந்தாதான் அந்த பாவத்திலேருந்து உங்களால் ஜெயிக்க முடியும். எங்கள் சொந்த பலத்தால் நான் பாவத்தை மேற்கொண்டுருவேன்னா உங்களால் முடியவே முடியாது. உங்களுடைய மாம்சம் ஆண்டவரே என்னால் முடியல, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள், அந்த பாவத்திலேருந்து ஈஸியாக வந்துடலாம்.
Okay, right Anna, thank you. எல்லாம் கிளாப் பண்ணலாமா? அண்ணனுக்கு thank பண்ணலாமா? Okay, right. ஆனால் இன்னொரு ஒரு முக்கியமான கொஷின்.
இப்போ வந்து நிறையா ஸ்டேஜஸில், கிறிஸ்டியன் ஸ்டேஜஸ்லேயே நிறையா சாங்ஸ் வந்து எப்படி ஆயிடுதுன்னா ரொம்ப செக்குலராக இருக்கிறது போல் ஆயிடுச்சு, பாட்டெல்லாம் அப்படி ஆயிடுச்சு. இவங்க கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, காலேஜ் கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? செலினா, காலேஜ் கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது தப்பா கரெக்டா?
சினி சாங்ஸுக்காக
அப்படியெல்லாம் போடலை, சினி சாங்ஸாலாம் கேட்கல. ஆனால் அதை மீன் பண்ணி இருக்குமோன்னு தெரியல. நீங்கள் சொல்லலாம், நீங்கள் உங்களுடைய ஆன்சரை சொல்லுங்கள்.
ஒருவேளை சினி சாங்ஸாக இருந்தால் வந்து அது வந்து நம்ம வந்து பார்ட்டிசிபேட் பண்ண கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்ம வந்து பிப்ளிக்கலாக பார்த்தோம்னா எல்லாவற்றையும் அனுபவிக்க அதிகாரம் உண்டு, ஆனால் எதுவும் நமக்கு தகுதியாக இராது. எது தகுதியோ அதை நம்ம ஏற்றுக்கணும். நமக்கு தகுதி இல்லாததை, நமக்கு தகுதி ரட்சிக்கப்பட்டுனாலே நமக்கு தகுதி எது, தகுதி இன்மை எதுன்னு நமக்கு தெரிஞ்சிடும். நம்மளுடைய ட்ரெஸ்ஸிங்லேருந்து எல்லாமே. அப்போ இது எனக்கு தகுதியா, இந்த லைஃப் ஸ்டைல் எனக்கு தகுதியா நம்ம யோசித்து பார்த்துட்டா அது கல்ச்சுரல்ஸில் வந்து சினி சாங்ஸ் கேட்குறதோ பாடுறதோ ஆடுறதோ it's wrong.
Okay right. இன்னும் ஒரு கேள்வி, ரொம்ப முக்கியமான கேள்வி. எஸ் எஸ்,
தேவனுக்கு மகிமையை கொண்டு வராத எந்த காரியமும் நம்ம அந்த மாதிரி காரியங்களை கல்ச்சுரல்ஸ்லேயோ பண்ணோன்னா அது ஆண்டவருக்கு பிரியமாக இருக்காது.
பிரியமாக்கு தேவனுக்கு மகிமை இல்லாத காரியத்தை எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. கிளாப் பண்ணிடலாமா அக்காக்கு? Thank you, thank you அக்கா. அண்ட் அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, மொபைல் ஃபோன்ஸ். நான் எவ்வளோ தான் மொபைல் ஃபோன்ஸ் எடுக்கக்கூடாதுன்னு ட்ரை பண்ணாலும் முடியல, ரொம்ப கோபம் வருது, என்ன பண்ணலாம்? சந்தியா சொல்லுங்கள் பார்க்கலாம். ரொம்ப கோபம் வருதான். இல்லை இல்லை, அதாவது எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறவங்க மேலே கோபம் இல்லை, அவங்க எடுக்கிறதுனால கோபம் வருதா என்னமோ தெரில, கோபம் வருதான். கோபத்துக்கு என்ன பண்ணலாம்? How can control my anger? நீங்கள் ரொம்ப கோபப்படுவீங்களா வீட்டில்? இல்லை இல்லை, அப்போ சொல்லுங்கள். எஸ்
மொபைல் ஃபோன்ஸே எதுக்கு யூஸ்?
எஸ், பக்கத்தில் பக்கத்தில். இல்லை இல்லை, கோபம் வருது, ரொம்ப அதிகமாக கோபம் வருது, அதுக்கு என்ன பண்ணலாம்?
கோபம் ஆண்டவர் வந்து ஆவியின் கனிகளில் சொல்லியிருக்காங்க. அந்த கனி கொடுக்குறவங்களா தான் நம்ம கண்டிப்பாக இருக்கணும். கோபம் வருதுன்னா நம்ம பக்கத்தில் இருக்கவங்கள நேசிக்காதோ அப்படி ஒரு காரணங்கள் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு நம்ம பண்ணுற பாவங்கள், நம்மளை வந்து நம்ம செய்கிறது தான் கரெக்டுன்னு நினச்சிட்டு நம்ம எதாவது செய்வோம். அதை நம்ம பின்னாடி வேறு யாராவது பார்த்து நம்மளுக்கு குறையாது சொல்கிறப்ப நமக்கு கோபம் வர சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து நம்மளை நம்ம வந்து இது பண்ணிக்கணும், நம்ம வந்து நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டிக்காததுக்காக நம்ம நிறைய இடங்கள்ல வந்து கோபப்படுவோம். கோபப்படுறது நியாயமான இடங்கள்ல கோபப்பட்டால் அது தப்பில்லை. பட் ஆனால் சில காரியங்களில் வந்து நம்ம தேவையில்லாமல் மேட்டிமையான சிந்தனைகள்லையோ அந்த மாதிரியான கோபங்கள்லாம் வந்து கர்த்தருடைய பார்வையில் அது வந்து ரொம்ப தவறான செயல். ஸோ கோபப்படுறது வந்து நம்மளுக்கு மேற்கொள்ளணும்னா அவருடைய வார்த்தை தான், அவருடைய வசனம் தான். ஆண்டவரும் நம்ம பார்த்துருக்குறோம், அவர் தேவனுடைய நாமம் வந்து எங்கேயாவது அவருடைய நாமம் தூஷிக்கப்பட்டதுன்னா அந்த இடத்துல நம்ம வந்து கண்டிப்பாக கோபப்படுறதுல தப்பே இல்லை. அந்த ஆலயத்தில் வந்து அவங்க விற்கிறது அதெல்லாம் பண்ணுறப்ப ஆண்டவரே கோபப்பட்டு அதெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு வருது. பட் ஆனால் என்னைக்கு நம்மளோட சுய இச்சையான காரியங்கள், நம்மளுடைய சுய சார்ந்த ஒரு விஷயங்களுக்கு நம்ம கோவப்படக்கூடாது. எவ்வளோ அளவுக்கு நம்மளால் சாந்தமாக அதை வந்து ஹேண்டில் பண்ண முடியுமோ அவ்வளோ அளவுக்கு நம்ம அதை ஹேண்டில் பண்ணணும்.
இல்லை, அது கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. இது ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் ஆகுமா? கோபப்படாமல் ஒருத்தர் இருக்க முடியுமா முதல்ல?
அது வசனம் கிளியராக சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, கோபம் வர்றது வந்து it's a human instinct. நீங்கள் கோவப்படாமல் இருக்கவே முடியாது. நீங்கள் கோவப்படாமல் இருக்கவே முடியாது. எல்லாருக்கும் கோவம் வரும். கோபம் செய்தாலும் பாவம் செய்யாதிருப்பாயாக அப்படின்னா, ஆமாம், கோவப்பட்டாலும்.
கோபப்பட்டாலும்.
அதாவது கடவுள், நான் ரொம்ப கோவப்படுவேன். கோவம் வரும் எனக்கு. என்னுடைய ஒய்ஃப் தான் என்னை வந்து சொல்லுவாங்க, நீங்கள் ரொம்ப கோவப்படுறீங்கப்பா, கோவப்படாதீங்க, நிறைய சொல்லி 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 கொடுப்பாங்க. ஆனால் நம்ம எதுக்காக கோவப்ப, சில நேரத்தில் தேவையில்லாத